பாடி சோடா எங்கேயோ வேக வேகமாக போயிட்டு இருந்தான். நரியார் அவனை பார்த்துட்டு அவனை நிறுத்தி, எங்கப்பா இப்படி வேக வேகமாக போற அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு நம்ம பாடி சோடா என்ன சொன்னான்னா, என்ற முதலாளியோட பொண்டாட்டி டயட்டில் இருக்காங்க, அவங்க தினைக்குமே ஒரே ஒரு பழந்தேன் சாப்பிடுவாங்களாமா, அதனால என்னையும் இன்னைக்கு பலாப்பழம் பொறிச்சிட்டு வர சொல்லியிருக்கிறாங்க, அதுக்குத்தே நான் இப்படி வேகமாக போயிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட உடனே நரியார் சிரிச்சாரு. இது ஒன்றும் பலாப்பழ சீசன் இல்லையேன்னு சொன்னாரு. அதை கேட்ட பாடி சோடா அப்படியே ஷாக் ஆயிட்டா. அச்சச்சோ, இது பலாப்பழ சீசன் இல்லையா, அப்படின்னா நான் உதப்படுற சீசனுதே அப்படின்னு சோகமா சொன்னான். நரியாருக்கு பாடி சோடாவை பார்க்கறதுக்கே ரொம்ப பாவமா இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அவர் பாடி சோடா கிட்ட, இங்க பாரு, அந்த கிணத்துக்கிட்ட இருக்கிற மரத்துல ஒரு பலாப்பழம் இருக்கிறத நான் பார்த்தேன், வேணா நம்ம ரெண்டு பேரும் அங்கே போய் பார்க்கலாவா அப்படின்னு சொல்லிட்டு பாடி சோடாவை அந்த மரத்துக்கிட்ட கூப்பிட்டு போனாரு. அதோ பாரு, மர உச்சியில பழம் இருக்கு, உன்னால முடிஞ்சா ஏறி பறிச்சுக்கோன்னு சொன்னாரு நரியார். பாடி சோடாவும் மரத்தை மேலையும் கீழையும் பார்த்துட்டு, இதெல்லாம் நம்மளால முடியாதுப்பா, வேற ஏதாச்சும் ஐடியா இருந்தா சொல்லுங்களே அப்படின்னு கேட்டான். அந்த சமயமா பார்த்து, ஹை நான் ஏறுவேன் நான் ஏறுவேன்னு ஒரு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா கபீஸ் நின்றுட்டு இருந்தான். பாடி சோடா கபீஸ் கிட்ட, கபீஸு நான் ஏறுவேன் நான் ஏறுவேன்னு குதிச்சுட்டு இருக்கிற, ஆனால் பலாப்பழம் மட்டும் கிணத்துல உளுந்துருச்சுன்னு வச்சுக்கோ, அப்புறம் நான் உன்னைய அப்படியே கிழிச்சு தொங்க போட்டுடுவேன் சாக்குருவேன்னு சொன்னான். பாடி சோடா, என் மேலே நம்பிக்கை இல்லையாப்பா, நான் காரியத்தை கச்சிதமாக முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கபீஸ் மரத்தில் ஏறினான். கபீஸ் மரத்தில் ஏறி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துக்கு பக்கமாக ஆயிடுச்சு. கபீஸையும் காணோம் பழத்தையும் காணோமேன்னு சொல்லிட்டு பாடி சோடா மேலே பார்க்கறப்ப ஏதோ ஒன்று கிணத்துக்குள்ள பொத்துன்னு விழுகிற சத்தம் கேட்டுச்சு. விழுந்தது கபீஸ் குரங்கா இல்லை பழமான்னு நரியாருக்கும் பாடி சோடாவுக்கும் ஒரே டவுட்டு. குரங்கு தான் விழுந்துருச்சுன்னு நினச்சி பாடி சோடா பயந்துக்கிட்டு கத்துன கத்துல காடே கிணத்துக்கிட்ட கூடிடுச்சு. ஆள் ஆளுக்கு குரங்கை எப்படி காப்பாத்துறதுன்னு ஐடியா பண்ணிட்டு இருந்தாங்க. அப்ப திடீர்னு மரத்து மேல இருந்து ஒரு குரல் கேட்டுச்சு. யாருன்னு பார்த்தா அது கபீஸ் தான். அவன் மரத்து மேல இருந்து, நான் மரத்து மேல பத்திரமா தான் இருக்க, பலா பழம்தான் தவறி போய் கிணத்துக்குள்ள விழுந்துடுச்சு, நான் மட்டும் இப்ப கீழே இறங்குனேன் பாடி சோடா என்னைய கிளி கிளின்னு கிழிச்சிடுவா அப்படின்னு சொல்லிட்டு அது கீழே இறங்கவே இல்லை.
அங்கே கூடி இருந்தவங்கெல்லாம் இதைய கேட்டுட்டு பாடி சோடாவை முறைச்சிக்கிட்டே அவங்ககிட்ட போனாங்க. இது அடி வாங்குற சீசன்னு புரிஞ்சுக்கிட்ட பாடி சோடா I am escape அப்படின்னு கத்திட்டு அங்கிருந்து ஓட்டம் பிடிச்சான். அப்போ மரத்து மேலே இருந்த கபீஸ் குரங்கு பாடி சோடா கிட்ட, இங்கே பாரு பாடி சோடா, நேராக போய் லெஃப்டில் திரும்பினா மெயின் ரோடு வந்துருன்னு வழி வேற சொல்லுச்சு.